Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து அல்வா தாங்க செய்ய போகிறோம். ஒரு ஸ்வீட்டு. இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து ஹாசிப்புக்கு பிறந்த நாளுங்கிறனால சரி அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சரி நைட்டு தான் இது. இது இப்போ வந்து ஒரு பத்தரை மணி இருக்கும். சரி அவனுக்கு ஸ்வீட், அவனுக்கு அல்வானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி அதை செஞ்சுட்டு நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு எழுப்புவோம். அதனால தான் இந்த வந்து இந்த ஸ்வீட்டு நான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். நம்ம வேலை கற்றுக்கிறவங்க கூட செய்யலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து மைதா மாவில் தான் நான் எடுத்தேன். கோதுமை மாவுலையும் செய்யலாம் இந்த ஸ்வீட்டு. நம்ம இது அல்வா தான் அது செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த பவுலால் ஒரு பவுல் போட்டுக்கிட்டேன். இந்த பாக்ஸால் மைதா மாவு இது குறைஞ்சது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இதை இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். நல்லா ஒரு நானூறு எம்எல் தண்ணி இது கலக்கிக்குவோம் நல்லா. இதுக்கு ஆயிலும் ரொம்ப தேவைப்படாது. நான் நெய்யில் தான் இந்த அல்வா செய்ய போகிறேன்னா ஒரு நூறு கிராம் நெய் ஒரு நூற்றம்பது கிராம் இருந்தால் போதும். ஆமாம், ரொம்பலாம் நம்மளுக்கு தேவையில்லை. இது வந்து ஒரு இரநூறு கிராம் மாவுங்கிறனால நிறையாவே வரும். இது நல்லா விரும்பி பசங்களும் சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலக்கி கலக்கி எடுத்துக்குவோம். நம்ம சும்மாவும் போட்டு கிண்டலாம், ஆனால் வந்து கட்டி பிடிக்கும். நம்ம இது மாதிரி நம்ம கலக்கி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு ஆளாக செஞ்சாங்கன்னா, ரெண்டு ஆள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம ஒரு ஆளாக செய்கிறனால நம்ம இதே மாதிரி நம்ம கலக்கி எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் நான் ஒரு ஃபேன் வச்சாச்சு. இந்த நெய் வந்து ஒரு நூறு எம்எல் இருக்கும். நெய் வந்து ஒரு நூறு எம்எல் இருக்கும். இது மழை காலங்கிறனால உறைஞ்சிருச்சு. இது இப்போ வந்து நூறு கிராமுக்கு கூடவே இருக்கும். இந்த நெய்யை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நம்ம போட்டால் சரியாக இருக்கும். இப்போ மழை டைமுங்கிறனால நல்லாவே உறைஞ்சிருது நெய்யெல்லாம். தேங்காய் எண்ணெயே நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்பவே உறிஞ்சு உறைஞ்சிருது அப்படியே. இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க மாவை ஊற்றிக்குவோம். சின்ன சின்ன கட்டி இருக்கும், நம்ம அதை கிண்டும் போது சரியாக வந்துடும். கட்டிகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கிண்டும் போது கரெக்டாக ஆகிக்கிறோம். அடுப்பை வந்து ரொம்ப இதாக வைக்கேன்னா உடனே இதாக ஆகிக்கிறோம் அது நம்ம. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நம்ம வந்து நம்ம வந்து நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம ஊற்றினோடனே எப்படி கெ கெட்டியாக வருதுன்னு. இதை நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நல்லா அதே மாதிரி இந்த ஜீனியை இப்போ போட்டுக்குவோம். நல்லா நெய் ஊற்றி பாருங்கள், வேகுது. இப்போ நம்ம வந்து ஜீனி போட்டுக்குவோம். நான் வந்து ஒன்றரை கப்பு ஜீனி போட்டுக்கிறேன். ரெண்டு கப்பு கூட போடலாம், ஆனால் நான் ஒன்றரை தான் போடுறேன். உங்களுக்கு இரு இனிப்பு கூட தேவைன்னா கூட கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் இதில் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஃபுட் கலர் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் நான் கரைச்சே நான் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஸ்லிம்மாகவே வச்சுக்கோங்க, வந்து ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. இப்போ நம்ம ஜீனியை போடுறதுனால நல்லா ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லாவே நல்லா வேகுது. இப்போ வந்து நம்ம முந்திரியை சேர்த்துக்குவோம். முந்திரி சேர்த்தாச்சு. இது வறுத்த முந்திரி இல்லை, பச்சையாக தான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்கணும் நம்மளுக்கு, அதுலேயே நல்லா வெந்துக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நம்ம வேக வேக நம்ம வந்து நெய்யோ நெய் இல்லை ஆயில் இருந்தால் ஆயில்லையும் கூட செய்யலாம். நான் நெய்யில் தான் ஃபுல்லாகவே செய்கிறேன். இதை அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுக்குவோம். செம்ம சூப்பராகவே இருக்கும் அல்வா. நம்ம ஆனால் சிம்மில் வச்சு தான் செய்யணும். பாருங்கள், நல்லா அழகாக திரண்டு வருது பாருங்கள், நல்லா உருண்டு. இதுதான் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அல்வா ரெடி ஆயிரும். அம்மா நெய் கொஞ்சம் நம்ம இதில் அப்ளை பண்ணிக்குவோம். அதை நல்லா தடவிக்குவோம் நம்ம. ஏன்னா வந்து அல்வா போடுறதுனால அதில் நம்ம அதில் தடவி வச்சுக்கிட்டா தான் அதை தடவிக்குவோம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன், இல்லைன்னா இன்னும் டார்க் ரெட்டாக வரும். இப்போ வந்து நம்மளுக்கு ஃபுட் கலர் தேவையில்லைன்னு நான் சும்மா க கம்மியாக சேர்த்தனால இந்த கலரில் இருக்குது. கொஞ்சம் கூட சேர்த்தா நம்மளுக்கு அல்வா அந்த ரெட் கலர் கிடைக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்மளுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாகிரும். அல்வா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ இதுக்கு நூறு நெய் தான் இதுக்கு நான் ஊற்றிருக்கேன். இந்த டப்பாவில் கூட எல்லாமே காலி நெய், நூறு நெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் கூட வேணாலும் கூட ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. ஓகே, இப்போ வந்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடுவோம். பிளேட்டில் சர்வ் பண்ணிடுவோம். தான் கரெக்டான பக்குவம் நமக்கு அல்வா.
செம்ம சூப்பராக இருந்திருக்கு. நம்ம ஒரு பவுல் தான் நம்ம போட்டோம். கிட்டத்தட்ட இது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு அல்வா. இப்போ நம்ம இதே மாதிரி நம்ம வந்து தடவி விட்டுக்குவோம். இது நல்லா நான் தடவி விட்டேன். இதுக்கு நல்லா ஆறட்டும். நம்ம ஆறணுன்னா நம்ம வந்து எப்படி பீஸ் போடுறதா இல்லை அப்படியே நம்ம வந்துக்கிறதா நம்ம விருப்பம்தான். அது நல்லா ஆறட்டும் கொஞ்சம் நேரம். ஹாசிப் நல்லா தூங்குறான். அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ்க்காண்டி தான் நான் இப்போ இது வந்து செஞ்சது. அவனுக்கு பிறந்த நாளுக்காண்டி ஒரு அவனுக்கு அல்வானாவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு பால்கோவாவும் அல்வா அல்வானா ரொம்ப இது. அதனால தான் சரி அல்வா செஞ்சு அவனுக்கு இது கொடுப்போம். ஆயிரம் நம்ம ஃபைவ் ஸ்டாரு நம்ம சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சால் அது ஒரு மன திருப்தி எனக்கு. அதனால தான் ஹாசிப் செல்லத்துக்காண்டி செஞ்சேன். சரி எப்போ வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது, நம்ம எழுப்பி கொடுப்போம். கொஞ்சம் நேரம் சென்று பன்னெண்டு மணி ஆனோன்னே அவன் என்னுடைய இதை பார்ப்போம், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான் என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து ஹாசிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா அல்வா இது இன்னும் சரியாக வந்து நம்மளுக்கு இதாக செட் ஆகலை அந்த அல்வா. அதனால வந்து ஒரு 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 மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது வந்து நல்லா செட் ஆகிக்கிறோம். நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம கத்தியில் நான் வந்து கீற்று மாதிரி இந்த இந்த ஸ்கொயர் டைப்பில் நம்ம போட்டாலும் நம்மளுக்கு வந்து கத்தியில் ஒட்டுது. இது கொஞ்சம் இன்னும் ஆறணும், சுடுத சூடாகவே இருக்குது. அதனால தான் நான் இப்போ வந்து ஸ்பூனால் எடுத்தேன் பிள்ளைக்கு. சரி நம்ம வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது, அவனுக்கு ஸ்வீட்டை ஊட்டி விடுவோன்னு. ஆமாம், அதனால தான் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கீற்று போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து ஹாசிப்புக்கு நம்ம ஸ்வீட் கொடுப்போம். ஹாசிப் தான் தூங்குறான். இப்போ லைட்டை போட்டு அவனை எழுப்புவோம். டே தம்பி ஹாஷி ஹாஷி எந்திரி தங்கம்ல.
ம்
ஹாப்பி பர்த்டே தங்கப்பிள்ள. Wish you many more happy returns of the day.
thanks.
செல்ல தங்கத்துக்கு
ம்
இந்தாங்கம்மா. என்ன
என்னம்மா என்ன செஞ்சீங்க எனக்கு? மணி வேற பன்னெண்டாயிடுச்சு.
என்னன்னு கண்டுபிடி, என்னன்னு கண்டு.
ஐ அல்வா.
இந்த என் தங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி. என் தங்க பிள்ளை நல்லா இருக்காடி தங்க பிள்ளை, எப்படி இருக்கு
ம் அதான் இருக்கு.
செல்லத்துக்கு? உன் தங்க என் தங்க தங்க தங்கத்துக்காண்டி தான் நான் செஞ்சேன்.
போதுமா, காலைல பார்த்துக்கலாம்.
ஏம்மா இன்னும் கொஞ்சோண்டு சாப்பிடுமா, உனக்காண்டி தாம்மா அம்மா செஞ்சேன்.
வயிறு ரொம்பிருச்சு. அல்வா சூப்பராகவே இருந்துச்சு.
மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நாளைக்கு பர்த்டே விளாக்கையும் பாருங்கள். எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்க தங்க செல்லத்துக்கு வந்து எல்லோரும் வாழ்த்து தெரிவிங்க. ஹாப்பி பர்த்டே, பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிங்க செல்லக்குட்டிக்கு.
பாய் பாய்.
ம்.